மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
பன்னெண்டு மைக்ரோஃபரட், பன்னெண்டு மைக்ரோஃபரட், நாலு கொள்ளளவுமே பன்னிரெண்டு மைக்ரோஃபரட் கொள்ளளவிகள். இது ரெண்டும் தொடராக இணைக்கப்பட்டிருக்கு, இது ரெண்டும் தொடராக இணைக்கப்பட்டிருக்கு. இந்த ரெண்டு சோடியும் இந்த ரெண்டு சோடியும் வந்து ஒன்று கொண்டு சமாந்தரமாக காணப்பட போகுது. அதாவது இப்ப கேட்டது உங்கள்கிட்ட ஏபி என்ற புள்ளிக்கிடையில சமவலு கொள்ளளவம் யாது? அப்ப ஏபி என்ற புள்ளிக்கிடையில சமவலு கொள்ளளவம் கேட்கிறாங்கன்னு சொன்னா அங்க நாங்க என்ன செய்ய போறோம்னு சொன்னா அழுத்த வேறுபாட்டை பிரயோகிச்சு பார்க்க போறோம். ஏபிக்கு இடையில ஒரு அழுத்த வேறுபாடை பிரயோகிக்கணும். அழுத்த அழுத்த வேறுபாடை பிரயோகிக்கணும்னு சொன்னா ஒரு பேட்டரி இணைக்கப்பட்டிருக்கிற மாதிரி நாங்க மைண்ட்ல வச்சிருப்போம். அப்ப இந்த பாயிண்ட் ஏ, இந்த பாயிண்ட் பி. அப்ப ஏ என்ற புள்ளி வந்து நேர்முனைவிடத்தோடையும் பி என்றவர் மறைமுனைவிடத்தோடையும் இணைக்கப்பட்டிருக்கின்றார். இது பிளஸ், இதுக்கும் பிளஸ். அப்ப இது மைனஸ், இது மைனஸ். அப்ப இந்த பிளஸ் இங்கால ஒரு மைனஸை தூண்டும், இந்த மைனஸ் இங்கே ப்ளஸ்ஸை தூண்டும், இங்கால ஒரு மைனஸை தூண்டும், இது பிளஸ். அப்போ இங்கே பாருங்க, நான் என்னண்டி இது ரெண்டையும் தொடர் இணைப்புன்னு சொல்லி சொன்னேன்னு சொன்னால் இங்கே ப்ளஸ் மைனஸ் ப்ளஸ் மைனஸ். இப்போ ஒவ்வாத தட்டங்கள் மைனஸும் ப்ளஸும் இணைக்கப்பட்டிருக்குன்னா இது தொடர். அதே மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னா இந்த தட்டு ப்ளஸ் இந்த தட்டு ப்ளஸ் ஒரே தட்டங்கள் இணைக்கப்பட்டிருக்குன்னா இது சமாந்தரம். அதே மாதிரி மைனஸ் மைனஸ் இணைக்கப்பட்டிருக்குன்னா சமாந்தர இணைப்பு. அப்போ இதை வச்சுக்கொண்டு சொல்லலாம், இந்த ரெண்டும் தொடர் இணைப்பு, இந்த ரெண்டும் தொடர் இணைப்பு, இது ஒன்று கொண்டு சமாந்தர இணைப்பு. அப்போ உங்களுக்கு தொடர் இணைப்பில் இருந்தால் என்ன செய்யணும்? ஒன் ஓவர் என்று போட்டு காண வேண்டி இருக்க போகுது. அப்போ நான் நேற்று இன்னொரு சிம்பிளான ஒரு டெக்னிக் சொல்லி தந்தேன். நான் ஒரே பெருமானமுடைய கொள்ளளவங்கள் தொடராக இணைக்கப்படுமாயிருந்தால் அவற்றினுடைய அரைவாசி பெருமானம் தான் இங்கே வருமானு சொல்லி. அப்போ இதில் பன்னெண்டு மைக்ரோஃபரட் பன்னெண்டு மைக்ரோஃபரட் இருக்குமா இருந்தால் எனக்கு இங்கே வரப்போகுது ஆறு மைக்ரோஃபரட். அதே மாதிரி கீழையும் பன்னெண்டு பன்னெண்டு இருக்குண்டா இங்கேயும் ஆறு மைக்ரோஃபரட். இது உங்களுக்கு குழப்பமாக இருந்தால் எழுதி பாருங்க. ஒன்றின் கீழ் பன்னெண்டு மைக்ரோஃபரட் சக ஒன்றின் கீழ் பன்னெண்டு. இது வந்து ஒன் ஓவர் சி ஒன். இப்போ மேலே இருக்கிறத நான் சி ஒன் போடுறேன். அப்போ இதை சி ஒன் தான் எனக்கு தேவை. இங்கே போமசி பன்னெண்டு அண்டா ரெண்டு, பன்னெண்டின் கீழ் ரெண்டு ரெண்டு வரப்போகுது. அப்போ பன்னெண்டின் கீழ் ரெண்டுன்னு சொன்னால் எனக்கு ஆறு ரெண்டு வரும். அப்போ இது வந்து எம்சிக்யூவில் வர நேரம் நீங்கள் இவ்வளவு எழுதி மினைக்கட்டு கொண்டிருக்க தேவை வேண்டிய தேவை இல்லை. மனசாலேயே நீங்கள் என்ன செய்யலாம், சுருக்கி விடையை கொடுத்து கொண்டு போகக்கூடிய மாதிரி இருக்கணும். சரியா? அப்போ உங்களுக்கு தெரிய வேண்டியது சம பருமானமுடைய கொள்ளளவங்கள் கொள்ளளவிகள் வந்து தொடராக இணைக்கப்படுமா இருந்தால் இங்கே எனக்கு அதனுடைய அரைவாசி பெருமானம் வரும். அப்போ இங்கே ஆறு மைக்ரோஃபரட்.
அதே மாதிரி இங்கேயும் ஆறு மைக்ரோஃபரட். இப்போ ரெண்டும் சமாந்தர இணைப்பு. ஸோ சமாந்தர இணைப்புண்டா கூட்டுப்படும் ஆறு மாறும் பன்னிரெண்டு மைக்ரோஃபரட். அப்போ எனக்கு விளைவுகளாக வரப்போகுது பன்னிரெண்டு மைக்ரோஃபரட். ஸோ முதலாவதுக்குரிய ஆன்சர் வந்து பன்னிரெண்டு மைக்ரோஃபரட்டாக இருக்க. ரெண்டாவது கேள்வியில் சமபெருமானமுடைய கொள்ளளவிகள் தொடராக இணைக்கப்பட்டிருக்கு. அப்போ ரெண்டு சமபெருமானமுடைய கொள்ளளவிகள் இணைக்கப்படுற நேரம் இந்த பன்னிரெண்டு மைக்ரோஃபரட்டை ரெண்டால பிரிச்ச நீங்க. இங்கே மூன்று கொள்ளளவிகள் சமபெருமானமுடையவை தொடராக இணைக்கப்பட்டிருக்கின்றா, இதை மூன்றால பிரிக்கிறது. இதை நான் சுருக்கினா இருந்தால் பன்னிரெண்டு மைக்ரோஃபரட்டை மூன்றால சுருக்கினமா இருந்தால் எனக்கு நாலு மைக்ரோஃபரட் வரும். சரியா? உங்களுக்கு இது விளங்குறது கஷ்டமாக இருந்தால் என்ன செய்யுங்கண்டா, இந்த மூன்றும் தொடராக இருக்குது. ஆகவே இதுக்கு சமவலு கொள்ளளவம் காணணும்டா ஒன் ஓவர் சி என்று போட போறீங்க. ஒன்றின் கீழ் பன்னெண்டு சக ஒன்றின் கீழ் பன்னெண்டு சக ஒன்றின் கீழ் பன்னெண்டு. இப்படி போடக்குள்ள இங்கே எனக்கு போமசி பன்னெண்டு வரும், மேலே மூன்று. ஒன்றின் கீழ் சி வந்து மூன்று சொன்னால் சி வந்து பன்னெண்டின் கீழ் மூன்று வரும். ஆகவே நாலு ரெண்டு வரப்போகுது. அப்போ இந்த தொடராக இருக்கிறத நாங்கள் சுருக்கினா இருந்தால் நாலு மைக்ரோஃபரட் வரும். இப்போ இந்த நாலு மைக்ரோஃபரட்டும் நாலு மைக்ரோஃபரட்டும் சமாந்தரம். ஆகவே ஏபிக்கு இடையிலான சமவலு கொள்ளளவம் நாலும் நாலும் எட்டு மைக்ரோஃபரட். ஏன்னு சொன்னால் இது சுருக்கி வந்தது இதுக்கு நாலு, இதுக்கு நாலு மைக்ரோஃபரட். இப்போ இந்த ரெண்டு சமாந்தரத்தையும் சுருக்கி வந்தது எட்டு மைக்ரோஃபரட். இந்த எட்டு மைக்ரோஃபரட் பன்னெண்டு மைக்ரோஃபரட்டுக்கு தொடரும். தொடராக இருக்குமா இருந்தால் என்ன செய்யணும்? ஒன் ஓவர் ரெண்டு போட்டு செய்யணும். ஒன்றின் கீழ் எட்டு மைக்ரோஃபரட் சக ஒன்றின் கீழ் பன்னிரெண்டு மைக்ரோஃபரட். அப்போ இதுக்கு போமசி எடுத்தோம்னு சொன்னால் இருபத்தி நாலு மைக்ரோஃபரட், ரெண்டு மூணு இருபத்தி நாலு, பன்னீர் ரெண்டு இருபத்தி நாலு. ஸோ இதை சுருக்கினோம்னு சொன்னால் எனக்கு வரப்போகுது சி சமன் இருபத்தி நாலின் கீழ் அஞ்சு மைக்ரோஃபரட் வரும். உய்த்தன் பால தொடர்பு என்று சொன்னால் என்னன்னு சொன்னால் இப்போ இவ்வாறு இணைக்கப்பட்டிருக்கிற கொள்ளளவிகள் இப்போ இந்த முனைகளுக்கு குறுக்க ஒரு அழுத்த வேறுபாடு ஒன்று பிரயோகிக்கப்படுதுன்னு வைப்போம். இதன் த தந்ததன்படி இந்த முனை ஏ, இந்த முனை பி, இது சி ஒன், இது சி டூ, இது சி த்ரீ, இது சி ஃபோர், இது சி ஃபைவ். இது வி என்ற அழுத்தம் கொடுக்கப்படுதுன்னு சொல்லி வைப்போம். சரியா? இங்கே கவனிக்கணும், உய்த்தன் பால தொடர்புன்னு சொன்னால் இப்போ சில வேளை உங்களுக்கு சிக்கலான சுற்றுக்கள் தரப்பட நேரம் நீங்கள் உய்த்தன் பால தொடர்பை பாவிக்கக்கூடிய மாதிரி சுற்றுக்கள் இருக்கான்னு சொல்லி முதலாவது நீங்கள் செக் பண்ணி பார்க்கலாம். அப்படி செக் பண்ணுறது எப்படின்னு சொன்னால், நீங்கள் எந்த புள்ளிகளுக்கு இடையில நீங்கள் அழுத்த வேறுபாடை பிரயோகிக்கிறீங்களோ அந்த புள்ளியில இணைக்கப்பட்டிருக்கிற கொள்ளளவிகளை விட்டு வேற புள்ளிகள் இணைக்கப்பட்டிருக்கிற கொள்ளளவிக்கு ரெண்டு பக்கமும் இருக்கிற கொள்ளளவிகளுக்கு இடையிலான விகிதத்தை வந்து நீங்க கண்டுபிடிக்கணும். சரியா? வடிவா கவனிங்க. அழுத்த வேறுபாடு பிரயோகிக்கிற புள்ளிகள்ல இணைக்கப்பட்டிருக்கிற கொள்ளளவிக்கு குறுக்க வந்து நீங்க என்ன செய்யலாம்னு சொன்னா அந்த தொடர்பை வந்து பார்க்க இயலாது. அப்ப இந்த ஏபி என்ற புள்ளிகள்ல இணைக்கப்படாத வேற எங்கேயாவது இணைக்கப்பட்டிருக்கிற கொள்ளளவிகள். அப்ப இங்க இந்த சி ஃபைவை நாங்க கருத்துல கொள்வோம். இந்த சி ஃபைவை நாங்க கருத்துல கொள்ளினா இந்த சி ஃபைவ் இணைக்கப்பட்டிருக்கிற இந்த ரெண்டு புள்ளிகளுக்கும் பக்கத்துலையும் பார்த்தீங்கன்னு சொன்னா C one, C two, C three, C four என்ற கொள்ளளவிகள் வந்து இவ்வாறு இணைக்கப்பட்டிருக்கு. இவ்வாறு இணைக்கப்பட்டிருக்கிற நேரம் நீங்க என்ன செய்யணும்னு சொன்னா இந்த சி ஒன்னுக்கும் சி டூக்கும் இடையிலான விகிதமும் அதே மாதிரி சி த்ரீக்கும் சி ஃபோருக்கும் இடையிலான விகிதமும் ஒன்றுக்கொன்று சமனாக இருக்குமா இருந்தால் இந்த நடுவில் இணைக்கப்பட்டிருக்கிற இந்த சி ஃபைவ் என்ற இந்த கொள்ளளவி வந்து வேலை செய்யாது. அது ஏனென்று சொன்னா இந்த புள்ளியும் இந்த புள்ளியும் ஒரே அழுத்தத்தை கொண்டிருக்கும். சரியா? சம அழுத்த புள்ளிகளாக இந்த ரெண்டு புள்ளிகளும் காணப்படும். அப்ப சம அழுத்த புள்ளிகளை கண்டுபிடிக்கிறதுக்காகத்தான் நாங்க என்ன செய்யறோம், இந்த உய்த்தன் பால தொடர்பை வந்து நாங்க பாவிச்சு எங்க சம அழுத்த புள்ளிகள் இருக்குதுன்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னா, இப்ப சம அழுத்த புள்ளிகள் இருக்குமா இருந்தா ஒரே ஏற்ற ஒரு அந்த ஒரே அழுத்தத்துக்குள்ள ஏற்றங்கள் வந்து நகராது. அப்ப இந்த சி ஃபைவ் என்ற கொள்ளளவி வந்து இவர் இணைச்சிருந்தும் இல்லாத மாதிரி, இவர் சும்மா ஒரு வெத்து வெட்டா இருக்கிற மாதிரி தான். அப்ப இவர் இவரை வந்து நீக்கி விடலாம். நீக்கி போட்டு பார்த்தோம்னு சொன்னா இங்க எனக்கு இணைப்பு வந்து எப்படி வரப்போகுதுன்னு சொன்னால் நடுவில் இருக்கிறாள் வரமாட்டார். அப்ப இந்த சி ஒன்னும் சி டூவும் தொடர் இணைப்பில் இருக்கும், சி த்ரீயும் சி ஃபோரும் தொடர் இணைப்பில் இருக்கும். அதுக்கு பிறகு நாங்கள் ஏ ஏபிக்கு இடையிலான சமவெளி கொள்ளளவத்தை காணலாம்.
சரியா? சில பல உங்களை குழப்பறதுக்காக என்ன செய்யலாம்னு சொன்னா கணக்குல இப்படியும் கொள்ளளவியை இணைச்சு போட்டு கேள்வியை கேட்கலாம். அப்போ ஏ ஏபியில இணைச்சிருக்கிற கொள்ளளவிக்கு நாங்கள் உய்த்தன் பால தொடர்பு பாவிக்க இயலாது. சரியா? ஏன்னா இங்க வேற வேற அழுத்தம், ஏ வந்து பிளஸ் முனையோடு இணைக்கப்பட்டிருக்கு, பி வந்து மறைமுனை விடத்தோடு இணைக்கப்பட்டிருக்குன்னா இது சம அழுத்த புள்ளிகளாக வராது. சரியா? உய்த்தன் பால தொடர்பு என்று சொன்னா என்னன்னு சொன்னா இப்ப சம அழுத்த புள்ளிகளை கண்டுபிடிக்கிறதுக்கான ஒரு டெக்னிக் தான் இந்த உய்த்தன் பால தொடர்பு. அப்ப அதை நான் கண்டுபிடிக்கணும் என்றால் இப்படி சிக்கலான ஒரு சுற்று வரி படத்தை பார்ப்போம். இதுல பாருங்க, உங்களுக்கு ஏபிக்கு இடையில சமவலு கொள்ளளவும் கேட்கப்படுதுன்றா நீங்க ஏபிக்கு இடையில தான் ஒரு அழுத்த வேறுபாடு பிரயோகிக்கப்படுதுன்னு சொல்லி நீங்க கருத்துல கொள்ளணும். சரியா? அப்ப இங்க ஏபிக்கு குறுக்க வந்து நான் ஒரு அழுத்த வேறுபாடை பிரயோகிக்கிறேன். அப்படி பிரயோகிக்கிற நேரம் புள்ளிகள் ஏயும் பியும் வந்து ஒரே அழுத்தத்துல வாரத்துக்கு சந்தர்ப்பம் கடைசி வரைக்கும் இருக்காது. ஏனென்று சொன்னால் இங்க ஏ என்ற புள்ளி இணைக்கப்பட்டிருக்கிறது பேட்டரியினுடைய நேர்முனைவிடம். அப்ப இதுதான் கூடின அழுத்தத்துல இருக்கும். பி வந்து மைனஸ் முனைவிடத்தோட, அப்ப இது வந்து பூச்சி அழுத்தத்துல இருக்க போகுது. அப்ப இங்க சம அழுத்தமா வாரத்துக்குரிய சந்தர்ப்பம் இல்லை. உதாரணமா இதுல பன்னெண்டு வோல்ட் இணைக்கப்படுதுன்னு சொன்னா ஏ என்ற புள்ளி பன்னிரெண்டு வோல்ட் ஆகவும் பி என்ற புள்ளி பூச்சிய வோல்டாகவும் இருக்க போகுது. அப்ப இங்க பன்னெண்டும் பூச்சியமும் சமன் இல்லை தானே. அப்ப இதுக்கு குறுக்க வந்து நான் என்ன செய்யலாம்னு சொன்னா தொடர்பை பார்க்க இயலாது. அப்ப இந்த ரெண்டு புள்ளிகளையும் தவிர வேற எங்கேயாவது புள்ளிகள் இருக்குதான்னு பார்த்தா ரைட், இந்த ரெண்டு புள்ளிக்கு குறுக்க வந்து ஒரு கொள்ளளவு இணைக்கப்பட்டிருக்கு. அப்படி இணைக்கப்பட்டிருக்க கொள்ளளவிக்கு பக்கத்துல இருக்கிற ரெண்டு கொள்ளளவிகளுக்கு இடையிலான விகிதம் சி ஒன்னுக்கும் சி டூவுக்கும் இடையிலான விகிதம் இங்க சி த்ரீக்கும் சி ஃபோருக்கும் இடையிலான விகிதத்துக்கு சமனா இருக்குமா இருந்தால் நடுவில் இணைக்கப்பட்டிருக்கிற இந்த சி ஃபைவ் என்ற கொள்ளளவி வேலை செய்யாது. காரணம், இந்த ரெண்டு புள்ளிகளும் சம அழுத்தத்தில் காணப்பட போகுது. சரியா? அப்ப சம அழுத்த புள்ளிகளாக இது ரெண்டும் காணப்பட போகுது. அப்ப நடுவில் இருக்கிறான் வேலை செய்ய மாட்டார். அப்ப இவரை நாங்க கலட்டி விட்டா எங்களுக்கு சுற்று வந்து இவ்வாறு வரும். இவ்வாறு சுற்று வந்தா இப்ப ஏபிக்கு இடையிலான சமவலு கொள்ளளவம் யாதுன்னு சொன்னா இனி இலகுவா நீங்க கணிப்பீங்க. இந்த சி ஒன்னும் சி டூவும் தொடர், சி த்ரீயும் சி ஃபோரும் தொடர், பிறகு அது ரெண்டும் ஒன்று கொண்டு சமாந்தரம். அப்ப அதன்படி இங்க பார்த்தோம்னு சொன்னா பன்னிரெண்டு மைக்ரோஃபரட், இங்க நாலு மைக்ரோஃபரட், ஆறு மைக்ரோஃபரட், இருபத்தி நாலு மைக்ரோஃபரட், பன்னெண்டு மைக்ரோஃபரட் இருக்கு. அப்ப எனக்கு ஏபிக்கு இடையில தான் சமவெளி கொள்ளளவும் கேட்குறாங்க. அப்ப இதுக்கு குறுக்க தான் நான் ஒரு அழுத்த வேறுபாடு இருக்குதுன்னு சொல்லி எடுக்கிறேன்.
எடுத்தா வேற புள்ளிகள் இங்கே இருக்கு. இந்த ரெண்டு புள்ளிக்கும் இடையில இணைக்கப்பட்டிருக்கிறது வந்து இந்த நாலு மைக்ரோஃபரட் இணைக்கப்பட்டிருக்கு. இந்த நாலு மைக்ரோஃபரட் இணைக்கப்பட்ட புள்ளிக்கு ரெண்டு பக்கமும் ரெண்டு கொள்ளளவிகள் காணப்படுது. அதே மாதிரி இந்த புள்ளியிலையும் ரெண்டு பக்கமும் ரெண்டு கொள்ளளவிகள் காணப்பட போகுது. அப்போ இந்த பன்னிரெண்டு மைக்ரோஃபரட்டுக்கும் ஆறு மைக்ரோஃபரட்டுக்கும் இடையிலான விகிதம் பன்னெண்டின் கீழ் ஆறு. அதே மாதிரி இருபத்தி நாலின் கீழ் பன்னிரெண்டு, இருபத்தி நாலின் கீழ் பன்னெண்டு. மேலே கிளை மைக்ரோஃபரட் வெட்டுப்பற்றும். அப்போ இங்கே இருபத்தி நாலு பன்னெண்டால சுருக்கினா ரெண்டு, அதே மாதிரி பன்னிரெண்டு ஆறால சுருக்கினா ரெண்டு. அப்போ ரெண்டுக்கும் இடையிலான விகிதம் பன்னிரெண்டுக்கு கீழ் ஆறும் இருபத்தி நாலின் கீழ் பன்னிரெண்டு விகிதம் சமன். ஆகவே நடுவில் இருக்கிற இந்த நாலு மைக்ரோஃபரட் வந்து வேலை செய்யாது. அப்போ இப்போ வேலை செய்யாட்டி இப்போ எனக்கு சுற்று வந்து இவ்வாறு வரும். பன்னெண்டு ஆறு இருபத்தி நாலு பன்னிரெண்டு. அப்போ தொடர அணைக்கப்படும்னு சொன்னால் ஒன்றின் கீழ் பன்னெண்டு சக ஒன்றின் கீழ் ஆறு சுருக்கி இதில் இருந்து நீங்கள் இதுக்குரிய தொடருக்குரிய விளைவு கொள்ளளவத்தை கண்டுபிடிப்பீங்க. அப்போ இங்கே ஆறுக்கும் பன்னெண்டுக்கும் போமசி பன்னிரெண்டு. அப்போ எனக்கு இங்கே நாலு மைக்ரோஃபரட் வரும். அதே மாதிரி இருபத்தி நாலு ஒன்றின் கீழ் இருபத்தி நாலு சக ஒன்றின் கீழ் பன்னெண்டு, இதுக்கு போமசி இருபத்தி நாலு சுருக்கினோம்னு சொன்னால் இங்கேயும் இருபத்தி நாலின் கீழ் மூன்று ரெண்டு வரும். ஆகவே எட்டு மைக்ரோஃபரட். அப்போ ஆறையும் பன்னெண்டையும் சுருக்கினா நாலு மைக்ரோஃபரட்டுன்னு வந்தது. இருபத்தி நாலையும் பன்னெண்டையும் சுருக்க எட்டு மைக்ரோஃபரட்டுன்னு வரும். ஏன் இது தொடர் இணைப்பு, தொடர் இணைப்புண்டா ஒன்றின் கீழ் என்று போட்டு செய்யணும். இப்போ எனக்கு இலகுவான எளிய சுற்றொன்று வந்து எப்படின்னு சொன்னால் நாலு மைக்ரோஃபரட்டும் இந்த எட்டு மைக்ரோஃபரட்டும் சமாந்தரமாக இணைக்கப்பட்டிருக்கு. ஆகவே சமாந்தரமாக இணைக்கப்பட்டிருந்தா நீங்கள் நேரடியாக கூட்டலாம். எட்டு நாலும் பன்னிரெண்டு. ஆகவே சமவலு கொள்ளளவம் வந்து பன்னிரெண்டு மைக்ரோஃபரட்டாக உங்களுக்கு இதில் கிடைக்கும். ஸோ ஏபி இது ஏ, இது பி.
இப்போ இதில் இதெல்லாமே ஆறு மைக்ரோஃபரட், நடுவில் இருக்கிறது மட்டும் நாலு மைக்ரோஃபரட். இது ஆறு மைக்ரோஃபரட், இங்கே நடுவில் இணைச்சிருக்கிற மட்டும் நாலு மைக்ரோஃபரட். அப்போ இதில் இந்த கேள்வியில் எங்கே இருந்து தொடங்கலாம்னு சொல்லி நீங்கள் யோசிப்பீங்க. அப்போ இங்கே பாருங்க, இதில் எடுத்தோம்னு சொன்னால் இந்த புள்ளியில் ஒரு கொள்ளளவு இணைக்கப்பட்டிருக்கு, அப்புறம் இங்கால போகும். அப்போ இந்த இது வரைக்கும் எங்களால் இடைக்குள்ளே ஸ்டார்ட் பண்ணுறது கஷ்டம். ஆனால் இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் இருந்து இந்த மூன்று கொள்ளளவிகளும் தொடராக இணைக்கப்பட்டிருக்கு. அப்போ ஆறு ஆறு ஆறுன்னு சொன்னால் தொடராக இணைச்சிருக்கு. அப்போ ஆறை மூன்றால் சுருக்கினா ரெண்டு மைக்ரோஃபரட் வரும். இந்த ரெண்டு மைக்ரோஃபரட் இந்த நாலு மைக்ரோஃபரட்டுக்கு சமாந்தரம். சரியா? இப்போ இவ்வளத்தையும் சமவலுக்கு தடை கொள்ளளவம் கண்டா அப்படி வரப்போகுது ரெண்டு மைக்ரோஃபரட். இந்த ரெண்டு மைக்ரோஃபரட் இந்த நாலுக்கு சமாந்தரம் என்றால் நாலும் ரெண்டும் ஆறு. அப்போ சுருக்கினா இப்போ எனக்கு இதில் ஆறு மைக்ரோஃபரட் ரெண்டு வந்து அப்புறம் பழையபடி ஆறு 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 சுருக்கினா ரெண்டு ரெண்டு வரும். அந்த ரெண்டு இந்த நாலுக்கு சமாந்தரம், ஆகவே ஆறு. பிறகு இந்த ஆறு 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 அப்படி சுருக்கி சுருக்கி கொண்டு வர எனக்கு கடைசியாக இங்கே எனக்கு வரப்போகுது ஆறு. இது இவ்வளவு இல்லாம போய் எனக்கு கடைசியாக இவ்வாறு வரும். நீங்கள் ஒவ்வொன்றா சுருக்கி கொண்டு போக ஆறு மைக்ரோஃபரட், ஆறு மைக்ரோஃபரட், ஆறு மைக்ரோஃபரட். அப்போ இங்கே பார்த்தீங்கன்னா ஏபி கிடையில கேட்டது இது மூன்றும் தொடராக இணைக்கப்பட்டிருக்கு. ஆகவே சுருக்கினமாக இருந்தால் இந்த ஆறு மைக்ரோஃபரட்டை மூன்றால் சுருக்கினா ரெண்டு மைக்ரோஃபரட்டாக வரும் ஏபி கிடையிலான சமவலு கொள்ளளவம். கே ஒன் என்ற மின்னுளையமும் கே டூ என்ற மின்னுளையமும் உட்புகுத்தப்பட்ட இவ்வாறு தரப்பட்டது கொள்ளளவிகள். இதில் இந்த கொள்ளளவி தட்டுகளோட குறுக்குவெட்டு பரப்பு நான் ஏ என்று வச்சுக்கிறேன், சம பரப்புடைய தட்டுக்கள். இது வந்து டி இடைத்தூரத்தில் இருக்குது, டூ டி இடைத்தூரத்தில் இருக்கு. இப்போ கேள்வி என்னன்னு சொன்னால் சி ஒன் சி டூக்கு இடையிலான சமவலு கொள்ளளவம், புள்ளிகள் சி ஒன் சி டூக்கு இடையிலான சமவலு கொள்ளளவம் என்று வரும்போது இவ்வாறு தரப்படுமா இருந்தால் இங்கே இந்த ரெண்டு தட்டுக்களும் ஒன்றுடன் ஒன்று தொடராக இணைக்கப்பட்டிருக்கிற மாதிரி நீங்க கருத்துல கொள்ளணும்.
அப்போ நாங்கள் நேற்று பார்த்த நாங்கள் மின்னுலையம் புகுத்தப்பட்ட கொள்ளளவியினுடைய கொள்ளளவத்துக்கான தொடர்பு சி சமன் epsilon naught epsilon R A over D என்று பார்த்தனாங்க. இது வந்து பொதுவான சமன்பாடு. அப்போ இப்போ இந்த இதுக்குரிய தொடர்பு எழுதினா நான் இதை சி ஒன் என்று போடுறேன். Epsilon naught K one A over D. அதே மாதிரி இதை நான் சி டூ என்று எடுக்கிறேன். சி டூக்கான எழுதினா epsilon naught K two A over D. D என்று வரும்போது இந்த ரெண்டு தட்டுக்களுக்கும் இடைப்பட்ட தூரம் டூ டி. ரைட். அப்போ இதில் தரப்பட்டிருக்கிற சமன் அந்த பெருமானங்களை போடுவோம். இங்கே ஏ ரெண்டு ஏ வந்து பரப்பு, பரப்பு ரெண்டுக்கும் பொதுவானது. டி கே ஒன்னுக்கான பெருமானம் ரெண்டு, ரெண்டு எப்சைலான் ஏ ஓவர் டி. கே டூனுடைய பெருமானம் ஆறு, ஆறு epsilon naught A over two D. இதை சுருக்கினா எனக்கு மூன்று epsilon naught A over D என்று வரும் சி டூ. அப்போ இந்த சி ஒன்னும் சி டூ என்ற இந்த ரெண்டு கொள்ளளவிகளும் தொடராக இணைக்கப்பட்டிருக்கு. தொடராக இணைக்கப்பட்டிருந்தால் சமவலு கொள்ளளவம் ஒன் ஓவர் சி என்று போட்டால் ஒன் ஓவர் சி ஒன் சக one over C two. So one over C one என்று வரும்போது டியின் கீழ் ரெண்டு epsilon naught A. C two என்று வரும்போது டியின் கீழ் மூன்று எப்சைலான் நோட் ஏ. அப்போ இதுக்கு போமசி எடுத்த மாதிரி இருந்தால் ஆறு, ஆறு எப்சைலான் நோட் ஏ, அங்கே மூன்று டி ப்ளஸ் இங்கே ரெண்டு டி. ஆகவே எனக்கு சமவலு கொள்ளளவத்துக்கு பெருமானம் பெறப்போகுது சி சமன் ஆறு எப்சைலான் ஏ ஓவர் மூன்று ரெண்டு அஞ்சு டி. ஆகவே சி ஒன் சி டூக்கு இடையிலான சமவலு கொள்ளளவம் வந்து ஆறு எப்சைலான் ஏ ஓவர் அஞ்சு டி என்று வரும் சமவலு கொள்ளளவம். இதில் பாருங்க, இதில் ஒரு அழுத்த வேறுபாடை பிரயோகிச்சிருந்தீங்கன்னு சொன்னால் இது நேர் தட்டு, இது மறைத்தட்டாக காணப்படும். இந்த நேர்த்தட்டிங்கில் மறை ஏற்றத்தை தூண்டும், இந்த மறை ஏற்றம் இதில் நேரேற்றத்தை தூண்டி இருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா plus minus minus plus plus minus. அப்போ இங்கே ஒவ்வாத ஏற்றம் கொண்ட தட்டுக்கள் இணைக்கப்படுதுன்னு சொன்னால் இங்கே இது தொடர் இணைப்பாக இருக்கு. இதில் இருந்தான் இது தொடர் இணைப்புன்னு சொல்லி நான் கண்டுபிடிச்சேன். ஓகே, இந்த கேள்வியை பாருங்க. இப்போ இது பிக்யூ என்ற புள்ளிகளுக்கு குறுக்கேயான சமவலு கொள்ளளவு யாதுன்னு சொல்லி கேட்குறாங்க. இப்போ இது வந்து எப்சைலான் ஒன்னுடைய மின்னுலையம், இது எப்சைலான் டூ உடைய மின்னுலையம் பூத்தப்பட்டிருக்கு. பிக்யூக்கு இடையிலான சமவலு கொள்ளளவும் யாதுன்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ இப்போ இதுக்கிடையில ஒரு அழுத்த வேறுபாடை நாங்கள் பிரயோகித்து பார்ப்போமா இருந்தால் இது நேர்முனைவிடத்தோடு இணைக்கப்பட்டு இது மறைமுனைவிடம் வேண்டாம். இந்த தட்டு முழுக்க நேரேற்றத்தை கொண்டிருக்க போகுது. அதே மாதிரி இந்த தட்டு முழுக்க மறையேற்றத்தை கொண்டிருக்க போகுது. அப்போ இங்கே பாருங்க, ரெண்டு வேற வேற மின் நுழையங்கள் பூத்தப்படுதுன்னு சொன்னால் ரெண்டு கொள்ளளவு கொள்ளளவியினுடைய பெருமானம் வந்து கொள்ளளவு பெருமானம் வேறுபட போகுது. சரியா? அப்போ இது எப்சைலான் ஒன் கொள்ளளவம் மின்னுலையம் புகுத்தப்பட்ட கொள்ளளவி, இது எப்சைலான் டூ மின்னுலையம் புகுத்தப்பட்ட ஒரு கொள்ளளவி. அப்போ இங்கே பாருங்க, நேர்த்தட்டுக்கள் ரெண்டும் ஒரே பக்கத்தில் இணைக்கப்பட்டிருக்கு. பாருங்க, நேர்த்தட்டு இவ்வாறு இணைக்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி மனை மறைத்தட்டும் இவ்வாறு இணைக்கப்பட்டிருக்கின்றா. பிக்யூக்கு இடையில இது ரெண்டும் இவ்வாறு காணப்பட போகுது. அப்போ இதை நான் சமாந்தர இணைப்பாக கருதுறேன். அப்போ இங்கே பாருங்க, இந்த மொத்த பரப்பு ஏண்டு வரும்போது இது ஏ பை டூவாக போக போகுது பரப்பு, இதுக்கும் ஏ பை டூவாக பரப்பு போக போகுது. இப்போ இதில் ஏற்கனவே பரப்பு தந்துக்கிறாங்க ஏ பை டூன்னு சொல்லி, இங்கே டி. அப்போ இதை இதுக்குரியதை நான் சி ஒன் என்று எழுதினா சி ஒன் சமன் epsilon naught epsilon one A over இங்கே பரப்புக்கு பதிலாக ஏ பை டூ என்று வரும். இந்த தட்டுகளுக்கு இடைப்பட்ட தூரம் டி. அதே மாதிரி இது சி டூ என்று எழுதினா இருந்தால் epsilon naught epsilon two A by two, பரப்பு வந்து ஏ பை டூவாக காணப்படுது.
ஓவர் அந்த தட்டுக்களுக்கு இடைப்பட்ட தூரம் இங்கே டி தான் காணப்பட போகுது. ஆகவே இந்த ரெண்டு கொள்ளளவிகளும் சமாந்தர இணைப்பில் இருக்குது. ஆகவே நேரடியாக நீங்கள் கூட்டணும் C one plus C two. இப்போ இதில் பொதுவாக எடுக்கக்கூடியது ரெண்டுலையும் epsilon naught A by two over D எடுக்கலாம். ஆகவே எனக்கு epsilon one plus F epsilon two வந்து வரும். பாருங்க, சமாந்தரமாக இணைக்கப்பட்டிருக்கிற மின்னுளையம் உட்புகுத்தப்பட்ட கொள்ளளவிகளுக்கு கடைசி விட எப்படி வருதுன்னு பாருங்க. அதாவது ரெண்டுக்கும் இடைப்பட்ட தூரம் சமன், அதே மாதிரி பரப்பும் சமனாக இருக்குமா இருந்தா epsilon naught A over two D என்று வரும்போது அந்த மின்னுளையங்கள் நேரடியாக கூட்டுப்படுது, epsilon one plus epsilon two. இவ்வாறான முடிவுகளை வந்து நீங்க ஞாபகம் வச்சிருக்கிறது நல்லம். ஏன்னு சொன்னா எம்சிக்யூல நீங்க டைமை சேவ் பண்றதுக்கு இது உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும்.